குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு ஆடி மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 17/7/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6 மணி. திதி இன்றிரவு 7:16 வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் அதிகாலை 1 மணி வரை விசாகம், அதன் பின்பு அனுஷம். நாம யோகம் இன்று அதிகாலை 5:47 வரை சுபம், பின்பு சுப்பிரம். கரணம் இரவு 7:16 வரை பத்திரை கரணம், பின்பு பவகரணம். அமிர்தாதி யோகம் அதிகாலை 1 மணி வரை மரண யோகம் இருக்க, அதன் பின்பு சித்த யோகம். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45. ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30லேருந்து 9 மணி வரை. குளிகை பகல் 10:30லேருந்து 12 மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 6:30லேருந்து 7:30 வரை. வாரசூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராசிரம நட்சத்திரம் இன்று அதிகாலை 1 மணி வரை ரேவதி, பின்பு அஸ்வினி நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் ஆரம்பம். மேஷராசி. இன்றைய தினம் புதன்கிழமை. இன்னைக்கு ஏகாதசியும் இருக்கு. இன்னைக்கு அரசு விடுமுறை. ஆடி மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை. அப்படி என்றால் நமக்கு நினைவுக்கு வருவது மகாலட்சுமி வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு தான். ஆனா இன்னைக்கு அதை விட ஒரு பெரிய வழிபாடு ஒண்ணு இருக்கு, கருப்பண்ணசாமி வழிபாடு. அந்த கருப்பண்ணசாமி வழிபாட்டுனால என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கோச்சாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் பச்சை பயிரும் அருகம்பில்லும் கொண்டு செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கணும். கடக லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் புத பகவானும் சுக்கிர பகவானும், கன்னியில் கேது பகவான், துலாத்தில் மாந்தி பகவான், விருச்சிகத்தில் சந்திர பகவான், கும்பத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கார். மீனத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் அங்காரகனும் குரு பகவானும் இணைந்து இருக்கிறார்கள். இப்போ இந்த கருப்பண்ண சுவாமிய புதன்கிழமையில வழிபாடு செய்வது மிக மிக உகந்ததாகும். சரி, இந்த கருப்பண்ண சாமியை வணங்கினால் என்ன நன்மை நமக்கு? எல்லாருக்கும் கேட்கணும்னு ஒரு எண்ணம் வரும் இல்லையா? இந்த கருப்பண்ண சுவாமியை வணங்கினால் காத்து கருப்பு எனும் தீய சக்திகள், அதே மாதிரி சில பேர் மாந்திரீக முறையில செய்யப்படும் ஏவல், பில்லி, சூனியம் இது போன்ற செய்வினை கோளாறுகள் நீக்கி நம்மை காப்பவர் தான் கருப்பண்ணசாமி. கருப்பண்ணசாமியை வேண்டிக் கொண்டால் திருட்டு போன பொருட்கள் திரும்ப கிடைத்துவிடும் என்பது அந்த காலம் தொட்டே பக்தர்களின் நம்பிக்கை நிறைய. அதே போல வெளியூர் சொல்லும் போது இன்றைய அளவுலையும் பார்த்தீங்கன்னா நம்ம ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் அந்த மாதிரி ஒரு இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி, நாகர்கோயில் இந்த மாதிரி சைட்லலாம் பார்த்தீங்கன்னா கருப்பண்ண சாமியை வேண்டிக் கொண்டால் திருட்டு போன பொருள் திரும்ப கிடைக்கும். அதே சமயத்தில் வெளியூர் செல்லும் போது இந்த கருப்பசாமியை வணங்கி வீட்டை பூட்டி விட்டு சென்றால் நாம் வீடு திரும்பும் வரை வீட்டில் திருட்டு போகாது என்பது காலங்காலமாக நடைமுறையில் இருக்கும் வழக்கமாகும். அதே போல கருப்பசாமியின் வேலியில் கருப்பு, அந்த கருப்பசாமி கிட்ட வேல் ஒன்று வச்சிருப்பாங்க. கருப்பசாமி கோவில் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அவர் எதிர்க்க வந்து பார்த்தீங்கன்னா இல்லை பக்கத்துலேயும் நிறைய வேல் இருக்கும். அந்த வேல்ல கருப்பு கயிறு கட்டி நாம் என்ன வேண்டுதல் செய்து வழிபட்டாலும் அந்த வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். அதே மாதிரி பொங்கல் வைத்து பூஜை செய்ய வேண்டும். ஒரு சில விஷயங்கள் நாம் எவ்வளவு முயற்சித்தும் நடக்காத செயல்கள். இப்போ வந்து வீட்டில் நிறைய சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க, பேசிக்கிட்டே இருக்காங்க. இது விஷயம் நிறைய வீட்டில் நடக்கும். ஒன்று மருமக பயங்கரமாக பேசுறது, மாமியார் இல்லை மாமனார் இல்லை பிள்ளை குடிச்சிட்டு வந்து ரொம்ப பேசுறது, தண்ணி சாப்பிட்டு வந்து பேசுறது. அதே போல் ஒரு வேலையை எடுத்து முயற்சி செஞ்சால் அதில் தடை வர்றது. இப்படிலாம் நடக்கின்றவர்கள் நடக்காத செயல்களை நடத்தி வைக்கக்கூடியவர் இந்த கருப்பண்ணசாமி. அதுக்கு என்ன செய்யணும்னா புதன்கிழமையில கருப்பனுக்கு பூட்டு வாங்கி பூட்டினால் அந்த செயல் உடனே நிறைவேறும். இந்த வேண்டுதல் நிறைவேறியதும் என்ன செய்யணும்னா கருப்பசாமிக்கு அபிஷேகம் செய்து பொங்கல் வைத்து வழிபட வேண்டும். சரிங்களா? அதனால கருப்பண்ண சுவாமி புதன் கிழமையில் நாம் வணங்கினால் உண்மையிலே சொல்ல போனா அவ்வளவு அற்புதமான செயல்களை செய்து தருவார் இந்த கருப்பண்ண சுவாமி. அதனால புதன்கிழமை இன்றைய தினம் உங்க வீட்டு பக்கத்துல உங்க ஏரியாவில் கருப்பண்ணசாமி இருந்தால் இந்த புதன்கிழமை தோறும் வழிபாடு செய்யுங்க. அந்த உங்களுக்கு ஏதாவது காரியம் நிறைவேறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வேலில் அந்த கருப்புசாமி வேல் வச்சிருப்பாங்க, அந்த வேலில் கருப்பு கயிறு கட்டுங்க. அதே மாதிரி வீட்டில் நிறைய தடைகள் இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த பூட்டு போடுங்க. ஆனால் சும்மாவே போய் பக்கத்து வீட்டுக்காரன் கத்துறான்றதுக்கெல்லாம் போடக்கூடாது. அதெல்லாம் வேலையே செய்யாது, பலிக்காது. நான் உண்மையை சொல்லிடுறேன். நான் எந்த ஒரு விஷயத்தையும் ஆராய்ஞ்சு பார்த்து தான் சொல்லுவேன். அதனால் அது செய்யுங்க. கருப்பண்ணசாமி அருள் உங்களுக்கு கிடைக்கணும், உங்கள் கவலைகள்லாம் நீங்கணும்னு சொல்லி இந்த திருஷ்டி தோஷம் விலக நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த திருஷ்டி தோஷம் விலக ஒரு 21 பொருள் சார்ந்த பொருட்கள், அதே மாதிரி அதுலேயே துணிலாம் இருக்கும். நீங்கள் போய் எதையும் தேடணும்னு அவசியம் இல்லை. சின்ன சின்ன பொட்டலமாக இருக்கும். அது செவ்வாய் ஞாயிறு போடலாம். இல்லை வாரத்துக்கு, அதாவது சொல்லுவாங்க கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு. இந்த கண் திருஷ்டி என்பது செய்வினையை விட பயங்கரமானது எதுன்னா கண் திருஷ்டி தான். செய்வினையை கூட நம்ம எடுத்து விட்டுடலாம். ஆனால் இந்த கண் திருஷ்டி மட்டும் பட்டுருச்சுன்னு வைங்களேன், அதுவும் பார்த்தீங்கன்னா சில பேர் பார்க்கும்போதே நம்ம உட்காந்துருவோம். அந்த அளவுக்கு ஒரு கண்ணுடைய பவர் இருக்கும். அதனால இந்த கண் திருஷ்டி போக்கக்கூடிய மூலிகை பொருட்கள் வந்துடுச்சு. வேணுன்றவங்க அணுகலாம். அதே மாதிரி 5 பேக்கெட்டாக வாங்குறவங்களுக்கு கொரியர் சார்ஜு இலவசமாக நாங்களே பண்ணிடுவோம். இந்த 5 பாக்கெட்டுன்றது 1000 ருபீஸ் தான். நீங்கள் வாரத்துக்கு ஒன்று போடலாம், இல்லை மாதத்துக்கு ஒன்று கூட போடலாம். அப்படி இல்லை நாங்கள் எங்களுக்கு ரொம்ப அதிகபட்சமாக திருஷ்டி தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு வாரத்துக்கு ஒன்று போட்டுக்கிட்டே வாங்க. அதுக்கப்புறம் நல்லா இருந்தது, சரி பரவாயில்ல இப்போ திருஷ்டிலாம் விலகிடுச்சு அப்படின்னு சொன்னால் 15 நாளைக்கு ஒரு முறை போட்டுக்கிட்டே வாங்க. போட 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 அந்த திருஷ்டிகள் அத்தனையும் விலகி வீட்டில் சுபிட்சம் பெருகும். அதே போல் நோய் நொடிலாம் விலகும். இவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கண் திருஷ்டி பொருள் தான் அது. அது என்னென்ன பொருள் அப்படின்றத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். வேணுன்றவங்க அணுகலாம். 5 பாக்கெட்டாக வாங்குறவங்களுக்கு கொரியர் இலவசம், 1000 ரூபாய் தான் அது. வேணுன்றவங்க உங்கள் அட்ரஸை வாட்ஸ்அப்பில் போட்டுட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. உடனடியாக கொரியர் பண்ணப்படும். சரிங்களா? இதுக்கு மேலும் இதுக்கு ஏதாவது தகவல் வேணும்னா ஃபோன் பண்ணி கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். இப்பொழுது 12 ராசிக்கான பொதுப்பலனை முதலில் மேஷ ராசிக்கான பொதுப்பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, சந்திராசிரமம் இருக்கிறதுனால ரொம்ப கொஞ்சம் என்னை கவனமா இருக்கணும். சூழ்நிலை அறிந்து செயல்படுங்க. தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. எந்த ஒரு விஷயத்திலும் அவசரப்படாம பொறுமையோட செயல்பாடு இருக்கட்டும். அடுத்தவங்களுக்காக நீங்க வக்காலத்து வாங்கிறது, ஜாமீன் கொடுக்கறது, அவங்களுக்காக நீங்க போய் பேசுறது, இந்த ஒரு இதெல்லாம் இன்றைய தினம் வச்சுக்காதீங்க.
அதே போல விலையுயர்ந்த பொருட்கள் கையில் மோதிரமோ இல்லை வைர மோதிரமோ இல்லை நவரத்ன மோதிரமோ இதெல்லாம் போட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி அலுவலகம் செல்லும்போது சில பேர் லேப்டாப்பு அது இதெல்லாம் கொண்டு போவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கிட்டிங்கன்னா நன்றாக இருக்கும். இன்னைக்கு செலவுகள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். விரயங்கள், அந்த விரயங்கள் ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. இன்றைய நாள் ஏற்றம் இறக்கமான ஒரு நாளாக இருக்கு. குடும்பத்திலும் கொஞ்சம் அனுசரணையா இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றாக இருக்கும். சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால இன்றைக்கு விநாயகப் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிசயன் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் தனித்து செயல்படக்கூடிய ஒரு தருணம் இன்னைக்கு ஏற்படும். பரணி நட்சத்திரம் கவனமா இருங்க. கிருத்திகை நட்சத்திரம் விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, அடுத்த இனத்தவர் அதே மாதிரி உங்களோட வேலை செய்பவர்களாக இருந்தால், அதே போல வேற ஒரு இனத்தவர், இந்த மாதிரி ஒரு மக்களின் அறிமுகம், புதிய அறிமுகம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இருந்தாலும் அவர்களிடம் பேசும்போது ரொம்ப கவனமா பேசணும். உங்களை விட்டு உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள், உங்களை பற்றி தேவையில்லாத பேச்சுக்களை சொன்னவர்கள் எல்லாம் இன்றைய தினம் உங்களை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். அதே போல பயணங்கள்ல இருந்து வந்த தடைகள்லாம் விலகும். தவறிய சில பொருட்கள் பற்றிய ஒரு குறிப்பு கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஒரே ஒரு விஷயம், கொஞ்சம் ஆணவமான பேச்சுக்களை தவிர்த்தால் இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். அதாவது சில பேர் அதிகாரத்துல இருப்பாங்க, ஒரு பெரிய பதவியில இருப்பாங்க. அவங்களாம் இன்னைக்கு கொஞ்சம் நிதானத்தோட செயல்பட்டால் மிக சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய கூட்டாளி எண்ணங்களை புரிந்து செயல்படக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. கணவன் மனைவியிடையே நல்ல புரிதலும் இருக்கும். கோபத்தை மட்டும் கட்டுப்படுத்துங்க. ஏன்னா உங்க ராசிக்குள்ளாரியே செவ்வாயும் வந்து விட்டார். உங்க ராசிக்கு 7ஆம் வீட்டு அதிபதி. ஆனா சந்திரன் அங்கதான் இருக்காரு. அதே மாதிரி சந்திரமங்கல யோகம், குருச்சந்திர யோகம் இதெல்லாம் ஏற்படுகின்ற இந்த நாள்ல நன்மைகள் நிறைந்த நாளாக இருந்தாலும் ஒரு சில விஷயத்தில் கவனமாக இருப்பது நன்மை. அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிசயன் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் எதிர்ப்புகள்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இருக்க. ரோகிணி நட்சத்திர குறிப்புகள்லாம் கிடைக்கும். ரிஷிகராசி மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் உண்டாகுகின்ற ஒரு தருணம் இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மகிழ்ச்சி நிறைந்த நாள்.
தன வரவு சிறப்பாக இருக்கும். உங்களிடம் நெருக்கமானவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. உயர் அதிக ஆலோசனை உங்களுக்கு ஒரு புதிய தன்னம்பிக்கையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தும். ஒரு சில வாய்ப்புகள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகள் மூலம் நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. சில பேர் இந்த வியாபாரம், பங்கு வர்த்தகம் இதெல்லாம் செய்வாங்க. அவர்களெல்லாம் இன்றைய தினம் கொஞ்சம் பொறுமையோட செயல்பட்டால் சிறப்பாக இருக்கும். எதிர்பாராத சில உதவிகரம் கிடைக்கின்ற ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. கணவன் மனைவியிடையே புரிதல் இருக்கணும். தாயின் ஆரோக்கியத்தை பார்த்துக்கங்க. பிள்ளைகளால் விரயங்கள் ஆகக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. பேச்சில நிதானம் தேவை இன்றைய தினம். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் தேவைகள்லாம் நிறைவேறுகின்ற ஒரு நாளாக இன்றைக்கு இருக்கு. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் நிகழ்கின்ற ஒரு நாள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் உதவிகரம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, சிறு சிறு காரியத்தில் தடை தாமதம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். புதிய நபர்களின் அறிமுகம் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள். அதே போல கணவன், அதாவது கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், அவர்களுடைய வழியில ஒரு நல்ல ஒரு ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். பழைய நினைவுகள் மூலம் சோர்வுகள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். கல்வியில இப்போ உயர்கல்வி படிக்கிறாங்க, அவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் ஒரு ஞாபக மறதி ஏற்படுகின்ற ஒரு தருணம் உண்டு. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கங்க. படிக்கிற மாணவர்கள் புதிய விஷயத்துல தலையிடாதீங்க. ஆர்வம் நிறைய ஏற்படும், ஆனால் அதை செய்யலாமா இதை செய்யலாமான்னு ஒரு ஆர்வத்தை கொடுக்கும். யோசிச்சு செய்யுங்க. நீண்ட நாள் ஆசைகள்லாம் நிறைவேறும். பொழுதுபோக்கு செயல்களால் உங்ககிட்ட இருக்கிற பணம்லாம் செலவாகக்கூடிய ஒரு தன்மை உண்டு. அதனால யோசிச்சு எதையும் செய்யுங்கள். இன்றைய நாள் தடைகளெல்லாம் விலகி நன்மை நடக்கக்கூடிய ஒரு தருணமும் உண்டு. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வமின்மை உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு கையிருப்புகள் குறைகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உறவு வழியில அனுசரித்து செல்லுங்கள். அதே மாதிரி கடன் கொடுக்கறதோ வாங்கிறதோ அந்த விஷயத்துல சிந்தித்து முடிவெடுத்தால் சிறப்பாக இருக்கும். சஞ்சலமான சிந்தனைகள் மூலம் குழப்பங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. உடன் பிறந்தவர்கள் பற்றிய சிந்தனைகள்லாம் மேம்படக்கூடிய ஒரு நாள். அதே போல பயணம் செய்யும்போது ரொம்ப ரொம்ப வேகத்தை காட்டாம மெதுவாக செல்வது மிகவும், அதுக்காக ரொம்ப மெதுவாக செல்லணும்னு அவசியம் இல்லை. இப்போ கார் கீர் ஓட்டின்னு போகிறீங்க, பைக் ஓட்டின்னு போகிறீங்கன்னா கொஞ்சம் வேகத்தை கட்டுப்படுத்தி பயணம் சென்றால் மிக சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி கூட்டு வியாபாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமைகின்ற ஒரு தருணம். அதே மாதிரி புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் எதை செய்தாலும் ஆர்வத்தோடு செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட தென் கிழக்கு திசை, அதிசயன் மூன்றாம் அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் அனுசரித்து செல்லுங்கள். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படும். உத்திரம் நட்சத்திரக்காரர் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தன வரவு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி எதிர்பார்த்த ஒரு சில காரியங்கள், நினைக்கின்ற காரியங்கள் இன்னைக்கு ஈடேறக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. சொத்து விற்பது வாங்குவதில் ஒரு லாபகரமான சூழல்லாம் அமையும். பிள்ளைகள் வழியில மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். அதே மாதிரி உயர் அதிகாரிகளின் மறைமுக ஒத்துழைப்பும் இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு நாள். முயற்சியில இருந்து வந்த தடைகள் எல்லாம் இன்னைக்கு விலகக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. அதே மாதிரி கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு, எழுத்துத்துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இன்றைய நாள் சாந்தத்தோட பொறுமையோடு எதையும் செய்யுங்கள், மிக சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியதும் அவசியம்னா 7ல ராகு இருக்கு. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபகரமான ஒரு நாள். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்புகள் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் விரயங்கள் கொஞ்சம் ஏற்படும். அந்த விரயத்தை செய்யலாமா வேணாமா, இது தேவையா தேவையில்லையான்னு யோசிச்சு செலவு செய்யுங்க. இன்னைக்கு செலவுகள் கூடக்கூடிய ஒரு நாளாகவும் அமையும். உணவு விஷயத்துல நிறைய ஆர்வங்கள் ஏற்படும். இந்த உணவு வாங்கலாமா, ஃபாஸ்ட் ஃபுட்லேருந்து ஆர்டர் பண்ணலாமா, அதெல்லாம் யோசிப்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் யோசித்து செய்தால் செலவு குறையும். வியாபாரத்தில் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். புதிய நபர்களால் சில மாற்றமான சூழல்லாம் அமையும். வீடு மனை இந்த விற்கிறது வாங்கிறது இந்த தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு லாபங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். அதே மாதிரி இந்த பந்தய விஷயத்துல ரொம்ப கவனமாக, சில பேர் வந்து போட்டி போட்டு பணம் கட்டுவாங்க, அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் போகாதீங்க. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு மேன்மை ஏற்படும். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். ஆனால் அவங்க கிட்ட உங்களுடைய விஷயங்களை எதுவும் பகிராதீங்க.
அதை மட்டும் இன்னைக்கு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மை இருக்கும். செலவு இருக்கும், அந்த செலவை செய்யலாமா வேணாமான்னு யோசித்து செய்யுங்க. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் உண்டாகக்கூடிய ஒரு நாள். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் ஏற்படும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிகராசி நேயர்களே, விருச்சிகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தற்பெருமை சார்ந்த சிந்தனைகளை குறைத்து கொண்டால் இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். உடல் தோற்றத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். மற்றவர்களுடைய கருத்துகளுக்கு மதிப்பளித்து நீங்க செயல்பட்டால் இன்னும் சிறப்பாக இருக்கின்ற ஒரு நாளாக அமையும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க, புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஃபைலு, அதாவது நோட்ஸு, சில ஆவணம்னு கூட சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். அந்த வேலையில் இருக்கிறவங்க இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி சந்திரன் உங்கள் ராசிக்குள்ளாரே இருக்கிறதுனால கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படும். ஆனால் குரு பார்க்குறாரு, குருச்சந்திர யோகமும் உண்டு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறுகின்ற ஒரு வாய்ப்பும் உண்டு. இது ஆடி மாதம்தான், ஆனால் பொண்ணு பார்க்கலாம், செய்யலாம், எல்லாம் பண்ணலாம். இன்னும் அந்த நிகழ்வு மட்டும், இந்த நிச்சயதார்த்தம் விட வைக்கலாம் போங்களேன், கல்யாணம் மட்டும்தான் வைக்கக்கூடாது, மற்றபடி எல்லாமே செய்யலாம். அதனால நல்ல ஒரு இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாள் தான். ஆடி 1 தான் இருந்தாலும் சிறப்பான நாள் தான். உங்களுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கும். கவலைப்பட வேண்டாம். குழப்பங்கள் இருந்தாலும் குழப்பங்கள் மாறக்கூடிய ஒரு தருணமும் இருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்னைக்கு கவனமா இருங்க. அதே போல அனுஷ நட்சத்திரக்காரர்கள் எல்லோரிடத்திலும் கொஞ்சம் மதிப்பு மரியாதையோடு நடந்து கொண்டால் மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு நட்சத்திரம் அனுஷத்துல போறதுனால கொஞ்சம் கவனமா இருக்கிறது நன்மை. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுடைய சில காரியங்களை செய்து முடிப்பீங்க. இன்னைக்கு அந்த வாக்குனுடைய, அதாவது பேச்சு திறன் அப்படின்னு சொல்லுவாங்க. தனுசு ராசிக்காரெல்லாம் ரொம்ப பேச்சு திறன் இருக்கும். அதன் மூலம் தடைப்பட்டு சில காரியங்களை செய்து முடிப்பீங்க. அதே போல வெளியிலிருந்து வாங்கிட்டு வந்து சாப்பிட்ற உணவை தவிர்த்தால் மிக நன்மையாக இருக்கும். புதிய பயணங்கள் மூலம் மனதில் ஒரு தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்த்துருங்க. மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி சந்தோஷம் அடைகின்ற ஒரு நாளாகவும் இருக்கு. அதே போல் இன்னைக்கு விரயங்களும் ஆகும், தன வரவும் இருக்கும். அதே சமயத்தில் கொஞ்சம் குரு பகவானை வணங்கி வந்தால் பிள்ளைகளால் ஏற்படுகின்ற தொல்லைகள் எல்லாம் குறைகின்ற ஒரு தருணமும் இன்றைய தினம் இருக்கும். இன்னைக்கு வெற்றி நிறைந்த நாளாகவும் அமையும். அதிசய தெற்கு திசை, அதிசயன் ஏழாம் எண், அதிசயம் கருஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகள் எல்லாம் விலகும். பூராடம் நட்சத்திரக்காரர் தெளிவுகள் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரக்காரர் விருப்பங்கள் நிறைவேறுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, குடும்பத்தில் உள்ளவர்களிடம் சிறு சிறு தேவையற்ற விவாதங்கள்லாம் தோன்றி மறையக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுது. கவனமா இருங்க. யாரிடமும் எதையும் இன்னைக்கு பேசாதீங்க. ஆனா இன்னைக்கு வெற்றி உண்டு, விவேகமும் உண்டு. இருந்தாலும் கொஞ்சம் நம்ம அனுசரியா நடந்துக்கிட்டால் சிறப்பாக இருக்கும். ஏன்னா 11ஆம் இடத்துல சந்திரன் இருந்தாலே வெற்றி தான். விவேகத்தோடு இன்னைக்கு எதையும் செயல்பட்டால் சிறப்பாக இருக்கும். விலையுயர்ந்த பொருட்களை கவனம் தேவை. அதே மாதிரி ஒரு புதுசாக ஒரு விஷயத்துக்கு முயற்சி செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதில் சிந்தித்து செயல்பட்டால் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் வரவுகள் மேம்படும், ஆனால் செலவும் ஏற்படும். புதிய தொழில்நுட்ப கருவிகளால் ஒரு மாற்றமான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். கலைத்துறை சார்ந்தவர்கள், எழுத்துத்துறை சார்ந்தவர்கள் அவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு புதிய அனுபவம் ஏற்படும். ஏன்னா 7ஆம் இடத்திலே சுக்கிரன், புதன், சூரியன். அதனால இன்றைய நாள் வேகத்தை காட்டாதீங்க. விவேகத்தோடு செயல்பட்டால் எல்லா விதத்திலும் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடமேற்கு திசை, அதிசயன் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தேவையற்ற விவாதங்கள்லாம் விலகக்கூடிய ஒரு தன்மை. திருவோணம் நட்சத்திரக்காரர் சிந்தித்து செயல்படுங்கள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாள். பக்தியில் மனதை ஈடுபடுத்துங்க. அதே சமயத்தில் ஒரு உலக வாழ்க்கை பற்றிய புதுவிதமான ஒரு கண்ணோட்டம் உங்களுக்கு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. கடன் தொல்லைகள் இருந்திருந்தால் அந்த கடன் தொல்லைகள்லாம் இன்னைக்கு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். கவலைப்படாதீங்க. உங்களோடு இருப்பவர்களால் பொறுப்புகள் மேம்படும். எண்ணங்களில் இருந்து வந்த சோர்வு, ஒரு விதமான ஒரு தேவையற்ற மன உளைச்சல் இதெல்லாம் விலகுகின்ற ஒரு நாள். வியாபாரத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். மறைவான சில விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மையும் இருக்கு. அதே சமயத்தில் கணவன் மனைவியிடையே புரிதல் இருக்க வேண்டியது அவசியம். அரசு சார்ந்த ஒரு விஷயத்துல உங்களுக்கு உதவிகரம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. தாய்மாமன் வழியில கொஞ்சம் கவனம் தேவை. அதே மாதிரி பெண்களால் சில இடர்பாடுகள் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பும் உண்டு. கவனமா இருங்க. இன்றைய நாள் எதை செய்தாலும் தன்மையோடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதுமையான ஒரு நாளாக இருக்கு. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் மேம்படும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் எல்லா விதத்திலும் கொஞ்சம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். வெளியூர் பயணங்களில் உங்களுக்கு அனுகூலம் இன்னைக்கு ஏற்படும். வேலை செய்கிற இடத்துல மதிப்பு மரியாதை கூடும். அதே மாதிரி இந்த ஆராய்ச்சி சார்ந்த துறையில் இருப்பவங்க அவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த இல்லம் நடத்துவாங்க. இல்லம் அப்படின்னு சொன்னால் முதியோர் இல்லம், இந்த மாதிரி ஸ்கூல் வச்சு நடத்துகிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு நாளாக அமையும். புதிய முயற்சியில் மாறுபட்ட அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். அதே போல் 5ஆம் இடத்திலே பார்த்தீங்கன்னா சூரியன், புதன், சுக்கிரன். 5ஆம் இடத்துல சூரியன் இருந்தாலும் தந்தைய பூர்வீக சொத்து அப்படின்னு சொல்லுவோம். 5ஆம் வீடுன்றது உத்தரவாக்கியம் சொன்னாலும் பூர்வீகமும் அதை சொல்லலாம். பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு குறைகின்ற ஒரு தன்மை இருக்கு. தந்தை வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும். இன்றைய நாள் சந்தோஷம் நிறைந்த ஒரு நாளாகவும் அமையும். 5ல சுக்கிரன் இருந்தா காதல் கைகூடக்கூடிய ஒரு தருணமும் உண்டு. அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் பயணங்களால் அனுகூலம் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் மேம்படக்கூடிய ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.